ஒரு ஊர்ல ஒரு ஆட்டோக்காரர் எப்பவும் காட்டு வழியா தான் போவாரு. என்னதான் இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள சின்ன சின்ன பயம் இருக்கும்.
ஐயோ, இன்னைக்கு இந்த காட்டுக்குள்ள தான் போயாகணும். எப்பவும் இந்த காட்டுக்குள்ள வர்றதுன்னா ரொம்ப பயமா இருக்குப்பா. சரி சரி, மனசை தைரியப்படுத்திட்டு ஆட்டோவை எடுத்துட்டு போக வேண்டியதுதான்.
ஆட்டோவை எடுத்துட்டு போயிட்டு இருக்கப்ப அங்க ஒரு அழகான பெண்மணி வந்து நின்னாங்க. அவன் பார்த்து ஆச்சரியப்பட்டான்.
என்னது இது, இந்த நடுக்காட்டுக்குள்ள இப்படி ஒரு அழகான பெண்ணா? அட அட அட, என்ன அழகு, சிலை மாதிரி இருக்காளே. ஆமா, நம்ம ஆட்டோவை எதுக்கு மறிச்சு நின்னுக்கிட்டு இருக்கிறா? எதுவும் லிஃப்ட் கேட்பாளோ? சரி போய் என்னன்னு கேட்போம். ஏமா, என்னம்மா இவ்வளோ அழகா இருக்கிற நீ இந்த காட்டுக்குள்ள தனியா வந்திருக்கிறியா? ஏதாவது ரவுடி பசங்க யாரும் வந்துட போறாங்கம்மா, நீ எங்க போகணும்னு சொல்லு, இறக்கி விட்டுறேன்.
அது ஒன்றும் இல்லைங்க, நான் இங்கே தான் பக்கத்தில் இருக்கிறேன். இங்கே எப்பவும் போல நடந்து வந்துட்டு இருந்தேன். காலில் முள்ளு குத்திருச்சு, அதான் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேங்க. என்னால் நடக்க முடியல. உங்கள் ஆட்டோவில் என்னை கொண்டு போய் விட்டுறீங்களா? ஆனால் என்ன, என்கிட்ட பணம் தானே இல்லை.
ஏமா இதெல்லாம் கேட்கணுமா? இவ்வளோ அழகான பொண்ணை நான் இப்பதான் பார்க்குறேன். உன்னை நான் கொண்டு போய் இறக்கி விடாம இருப்பேனா? சரி சரி, வந்து ஆட்டோவில் ஏறுமா, நான் உன்னை பத்திரமா கொண்டு போய் உன் வீட்டில் இறக்கி விட்டுறேன். நீ எனக்கு எந்த பணமும் கொடுக்க வேணாம், சரியா?
அப்ப சரிங்க, நான் உங்க ஆட்டோலே வந்து ஏறிக்கிறேன். ஆனா என்னை சீக்கிரம் கொண்டு போய் எங்க வீட்டில் இறக்கி விட்டுறணும், புரியுதா? எனக்கு வீட்டில் வேலை இருக்குங்க, சீக்கிரம் கொஞ்சம் இறக்கி விட்டுறீங்களா?
அதெல்லாம் நான் மின்னல் வேகத்துல இறக்கி விட்டுருவேம்மா. இந்த காட்டுக்குள்ள தனியா நிக்காத, இங்க நிறைய அமானுஷமான விஷயம்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க.
அந்த பொண்ணும் ஆட்டோல ஏறி உக்காந்துக்குச்சு. என்னங்க, எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க.
என்னது, இந்த அழகிக்கு என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்கா? என்னம்மா இப்படி கேட்டுட்ட?
ஆமாங்க, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கும்னு தோணுது. நீங்களும் நாங்களும் திருமணம் பண்ணிக்கலாமா? நீங்க நிச்சயம் நாளைக்கு பெரிய ஆளோட வந்து எங்க வீட்டில் பேசணும். நான் காத்துக்கிட்டு இருப்பேன். என்ன, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. காலம் முழுக்க இந்த ஆட்டோல போகணும்.
இது போதாதா எனக்கு? பா, வழியில வந்தவனுக்கு இப்படி ஒரு பேரழகி கிடைச்சிருக்கு. இந்த காலத்துல எல்லாம் அழகா இருக்க பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம், அதுவும் பேரழகி கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் வீட்டுல உன்னை பத்திரமா இறக்கி விட்டுட்டு நாளைக்கு நான் எங்க அம்மா அப்பாவோட வந்து உனக்கு பொண்ணு கேட்குறேன். என்ன, நிச்சயம் நீயும் நானும் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்போம்.
ஏமா என்னம்மா நான் பேசிட்டே வந்துட்டு இருக்கேன், திடீர்னு உன்னோட பேச்சவே காணா, என்னாச்சு உனக்கு?
திரும்பி பார்த்தோமே அவனுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு.
கடவுளே, நான் கண்டது நிஜம்தானா இல்ல கனவா? என்ன பின்னாடி இவ்வளோ பெரிய உருவம் உட்காந்துருக்கு?
என்னங்க என்னாச்சு? நான் உங்கள்கிட்ட தானே பேசிட்டு வந்துட்டு இருக்கேன், திடீர்னு என்னங்க சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
ஐயோ நீதானா? ஒரு நிமிஷம் எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. இது என்னோட மனப்பிரம, பயந்துகிட்டே இருக்கேன்ல, அதான் எதை பார்த்தாலும் எனக்கு பேய் மாதிரியே தெரியுது. முதல்ல வீட்டுக்கு போய் தண்ணி குடிக்கணும் நிறைய, அப்பதான் சரியாகும். அதனால தான் சாமியை கும்பிட்டுட்டு இருந்தேன்.
ஏங்க இப்படி பயப்படுறீங்க? பயப்படுறத நிப்பாட்டுங்க. எங்க வீட்டுக்கு வந்துட்டீங்கள, நான் ஒரு கிளாஸ் தண்ணி தரேன், பயம் எல்லாம் தெளிஞ்சிரும். அந்த பொண்ணும் அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டா. என்னங்க இருங்க, நான் வீட்டுக்குள்ள போய் டம்ளர்ல தண்ணி எடுத்துட்டு வரேன், அதை குடிச்சிட்டு நீங்க வீட்டுக்கு போங்க. என்ன உங்க பயம்லாம் தானா ஓடி போயிரு பாருங்க. உள்ள போய் தண்ணி எடுக்க போனான். ஆனா வெளியே வரப்ப அவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்துச்சு.
ஐயோயோ, இது என்னது? என்னம்மா இப்படி வந்து நிக்கிற? பயமா இருக்குமா எனக்கு? உன்னை ரொம்ப நாளா பார்த்துட்டு இருந்தேன். உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு ஆசை வந்துருச்சு. அது இல்லாம உன் ஆட்டோல போகணும்னு ரொம்ப ஆசை. அதனாலதான் இன்னைக்கு உன்னை இங்க வசமா கூட்டிட்டு வந்தேன். வா, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி இந்த குடிசையில நிம்மதியா வாழலாம். ஐயோயோ, இது என்ன எனக்கு வந்த சோதனை, ஓடிடலாம். எங்க போற? என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, நில்லு.